நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட செல்வம்மா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். வீட்டில் காய்கறி எதுவும் சமையலுக்கு இல்லைன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? அப்படியே தோட்டத்துக்கு போய் முருங்கை மரத்தை பார்த்து துளிரா இருக்கிற முருங்கைக்கீரையை உருவிட்டு வந்து ஒரு சாம்பார் வச்சு அன்றைய பொழுதை போக்குவீங்க. ஒன்றுமே இல்லை, கிடைக்கலன்னா முருங்கை மரத்தை பார்க்குறோம். மற்ற கீரை வகைகளுக்கு இணையானது தான் முருங்கைக்கீரையும் முருங்கைக்காயும். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் வட்டாரத்தில் கார்த்திகை பட்டத்தில் நிலக்கடலை விதைகளை ஊணுவாங்க. அதில் செடி முருங்கை விதைகளை ஊடால ஊணுவாங்க. முதல் மூணு மூன்றரை மாதம் நிலக்கடலை தான் முக்கிய பயிர். நிலக்கடலை அறுவடைக்கு பிறகுதான் முருங்கையை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. ஆறு ஏழு அடிக்கு மேலே உயரம் போகாமல் தாய் கிளைகளை வெட்டி விடுறதுனால பக்க கிளைகள் உருவாகுது. நிறைய பூக்கள் காய்கள் கிடைக்குது. கோடை காலத்தில் முருங்கை மரம் பூக்கும் சமயம் மழை பெய்யக்கூடாது. அப்படி பெய்யாமல் இருந்தா செல்வம்மா ஏக்கருக்கு பத்து டன் விளைச்சல் சாதாரணமாக எடுக்க முடியும்னு நம்ம சுத்தமல்லி அண்ணாமலை சொல்கிறார். ஒரு ஏக்கருக்கு சுமார் ஆயிரம் முருங்கை செடிகளை பராமரிக்கணும். ஒரு செடிக்கு அல்லது ஒரு மரத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ காய்கள் அந்த ஆறு ஏழு மாசத்துல கிடைச்சாலே நாம் எதிர்பார்க்கிற விளைச்சல் கிடைச்சிரும். இதெல்லாம் சாத்தியம். நாம கண்கூடா சுத்தமல்லி கிராமத்தில் பார்த்தது. கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சு மாசி வரைக்கும் நிலக்கடலை, அதுக்கப்புறம் புரட்டாசி வரைக்கும் முருங்கை. ஒரே நிலத்துல ரெண்டு பயிர்கள். அப்புறம் மீதி இருக்கிற ரெண்டு மாசம் நிலத்துக்கு ரெஸ்ட், ஓய்வு கொடுக்குறாங்க. கார்த்திகையில மீண்டும் நிலக்கடலை, முருங்கை, இப்படி போகுது பயிர் சுழற்சி. முருங்கைக்கீரை சாப்பிட்டா இரும்பு சத்து, வைட்டமின் ஏ எல்லாம் கிடைக்கும். கண் பார்வைக்கு நல்லது முருங்கைக்கீரை. செல்வம்மா, மருத்துவ குணங்கள் அதிகம் கொண்டது முருங்கைக்கீரை. வாயு தொல்லை, இடுப்பு பிடிப்பு, மார்பு வயிறு இடுப்பில் திடீர்னு வரக்கூடிய குத்தல் எல்லாத்தையும் குணமாக்க வல்லது இந்த கீரை. ஒரு கிலோ முருங்கை விதை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா விற்கிது. வருடா வருடம் பயங்கர தேவை இருக்கு. விதைக்கும் இருக்கு, முருங்கைக்கீரை முருங்கைக்காய்க்கும் இருக்கு. பெரிய குளம் ரகங்களை தான் விவசாயிகள் நம்பியிருக்காங்க. ஒரு விதை செடியாகி மரமாகி காய்த்து குலுங்கி பத்து மாசத்துல எல்லாத்தையும் கொடுத்துரும். நாமளும் வேகமாக காசை பார்த்துடலாம். ஒரு காலத்தில் கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தான் முருங்கைக்கு பெயர் சொல்லும் பகுதியாக இருந்துச்சு. இப்போ ஜெயங்கொண்டம் வட்டாரமும் இந்த வரிசையில் இணையுது. முருங்கை சாகுபடியில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது நீர்ப்பாசனம். அதாவது முருங்கைக்கு தண்ணீர்னா பயம். காய்ச்சலும் பாய்ச்சலுமான நீர் நிர்வாகத்தை தான் கடைபிடிக்கணும். தண்ணியை அளந்து அளந்து கொடுக்கணும். நிறைய தண்ணி இருந்துச்சுன்னா அது ஆபத்து. நிறைய கருத்துக்கள் முருங்கைக்கீரையை பற்றி கடுதாசியில் எழுதியாச்சு. முருங்கைக்காயை பற்றி எழுதணுமா என்ன? வேண்டாம்னு கடிதத்தை நிறைவு செய்பவர் உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.